மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து பல்வேறு தனியார் நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் தோட்ட வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. திருப்பூர் அம்மாபாளையத்தில் தோட்ட வேலை மற்றும் பால் கறக்க தெரிந்த ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. கணவன் மனைவியாக, அதாவது குடும்பத்தோடு வருபவர்களுக்கு தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிரிஸ்மா கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனத்திற்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்டிருக்காங்க. 10 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஆண்கள் 2 பேர் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி கண்ட்ரோலில் 2லேருந்து 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே விண்ணப்பிக்கலாம். 4 பேர் கேட்டிருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு 2லேருந்து 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் பெண்கள் 5 பேர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக any degree textile diploma course படிச்சிருந்தால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பேங்கிங் கலெக்ஷன் டீம் லீடர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 30,000 சம்பளம் கொடுக்குறாங்க. பேங்கிங் கலெக்ஷனில் ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவ்க்கு 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. 35 வயசுக்கு கம்மியாக இருக்கணும். 12th ITI diploma any degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. திருப்பூர் லொக்கேஷனில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் எஸ்ஐ அசோசியேட். மேலும் கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்விடி. இந்த நிறுவனம் accounts and intra trading, short term and long term, share market 2C இந்த பதவி கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 20,000 மாத சம்பளம் கொடுக்குறாங்க. 5 வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஆடி பென்ஸ் ஆட்டோமேட்டிக் கார் ஓட்ட தெரிந்த அனுபவம் உள்ளவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர்வைசரில் சிவில் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்காக கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஈஸ்வரி நெட்டிங் ஒர்க்ஸ். இந்த நிறுவனத்திற்கு car driver, accounts assistant, company cleaning மற்றும் கார்டன் வேலைக்கு ஆண் கேட்டிருக்காங்க. வீட்டு வேலைக்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது JJ Mills India Private Limited. இந்த நிறுவனத்திற்கு மெர்ச்சன்டைசர்ஸ் கேட்டிருக்காங்க. ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 3லேருந்து 5 வருஷம் டெக்ஸ்டைல் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. ப்ரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டி சூப்பர்வைசருக்கு 1லேருந்து 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு cutting supervisor, merchandiser, quality controller, line supervisor, printing follow up, checking supervisor இந்த பதவிக்கெல்லாம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சிவில் மற்றும் கார்ப்பரேட் அலுவலகத்தில் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பணிபுரிய 10 வருட அனுபவம் உள்ள பெண்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டையிங் யூனிட்டிற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. டையிங் சூப்பர்வைசர் 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதே டையிங் யூனிட்டுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா பல்வேறு பதவிக்காக கேட்டிருக்காங்க. டேட்டா என்ட்ரி, மார்க்கெட்டிங், கலெக்ஷன், டிரைவர்கள், shift supervisor, shift assistant supervisor, lab assistant, boiler operator இந்த எல்லா பதவிகளுக்கும் 5 பேர் கேட்டிருக்காங்க. காலை 10 மணி முதல் 5 மணிக்குள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிரபல ஜவுளி நிறுவனத்திற்கு supervisor, sales, cashier, accountant, tailoring incharge இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்காக கேட்டிருக்காங்க. தங்கும் வசதி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மளிகை கடையில் வேலை செய்ய அனுபவம் உள்ள 10 பேர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 10வது பாஸ் ஃபெயில் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். தங்குமிடம், உணவு இலவசமாக கொடுக்குறாங்க. காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Royal Classic Mills Private Limited இந்த நிறுவனத்திற்கு civil engineer, data entry operator, டிரைவர்கள், செக்யூரிட்டிகள், கேன்டீன் சூப்பர்வைசர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. சமையல்காரர்கள் ஆண் பெண் 2 பேருமே விண்ணப்பிக்கலாம். உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது லக்ஸ் கோசி இந்த நிறுவனத்திற்கு டேட்டா என்ட்ரி 3 பேர் கேட்டிருக்காங்க. 1லேருந்து 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. கியூசிக்கு 5 பேர் கேட்டிருக்காங்க. 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. நிட்டிங் ஆப்ரேட்டருக்கு 5 பேர், டெய்லி 650 ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா மிஷினுக்கு 80 ரூபா கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹெல்ப்பர் 10 பேர் கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஒருத்தர் 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டெலிவரி பாய் 2 பேர் கேட்டிருக்காங்க. 14,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. நிறுவனத்தோட பேர் உமா ட்ரேடர்ஸ், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. தங்குமிடம் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்கு ஃபினிஷிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் அனுசம் நிட்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட். 22லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும். 12வது தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். 3லேருந்து 5 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு சம்பளமாக 20,000லேருந்து 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் இ-காமர்ஸ் பிரைவேட் லிமிடெடுக்கு டேட்டா என்ட்ரி 4 பேர் ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பேக்கிங்க்கு 5 பேர் ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. மைக்ரோ கம்ப்யூட்டர் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா முத்துசாமி மெயின் ரோட், KNP புரம், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. கம்ப்யூட்டர் சர்வீஸ் இன்ஜினியருக்காக கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 20,000லேருந்து 25,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. தனியார் நிறுவனத்திற்கு லைன் ஆப்ரேட்டர் 25 பேர் கேட்டிருக்காங்க. டிஸ்பேச் மற்றும் QCக்கு 15 பேர் கேட்டிருக்காங்க. பர்ச்சேஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 6 பேர் கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ள பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை ITI, diploma இல்லாட்டி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே திருப்பூர் மாவட்டத்திலிருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.